வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. ஓம் ஸ்ரீ யோக நவசக்தி அம்மன் அருளாசி பீடத்திலிருந்து உங்கள் சிவசக்தி அம்மா. அம்மா வந்து கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் பிரஸ் காலனின்ற இடத்துல நம்ம இடம் ஆசிரமம் அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நல்ல விஷயம், இங்கே போனால் சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு வர எல்லாருக்கும் நம்ம ஆசிரமம் ஒரு நல்ல ஸ்தலமாக அந்த இடத்துல இருக்குது. அதாவது நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்குறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறைகள் இருக்குது. வீட்டில் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, தேங்காய் கட்டி வைப்பாங்க, ஒரு சிலர் எலுமிச்சம்பழம் கட்டி வைப்பாங்க, ஒரு சிலர் மிளகா கோ இந்த மாதிரி நிறைய கோத்து திருஷ்டிக்காக கட்டுறாங்க. இது கட்டுறது திருஷ்டிக்காக. ஆனால் வீட்டுக்குள்ளே நம்ம கங்கை, நிறைய பேர் காசிலேருந்து தீர்த்தம் வாங்கி வச்சு வாங்கிட்டு வந்து அந்த சீல் போட்டு அப்படியே வீட்டில் வைக்கிறாங்க. காசி தீர்த்தம் வீட்டில் வச்சா நல்லதுன்னுட்டு. இது எல்லாத்துக்கும் மேலே ஆகாய கங்கை தீர்த்தம் நம்ம வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ ஆகாய கங்கை தீர்த்தம் எங்கே கிடைக்கும், எப்படி எடுத்துகிட்டு வர்றது, என்ன பண்ணலாம், இந்த கேள்விகள் எல்லாருடைய மனசுலேயும் இருக்கும். நம்ம பார்த்துருக்குறோம், கங்கா, யமுனா, சிந்து நதி, பல நதிகள், காவேரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, கோதாவரி, நமக்கு தெரிஞ்ச இடம்னு பார்த்தோம்னா கொடுமுடி, பவானி, தீர்த்தமலை, ஒவ்வொரு ஏரியா பக்கமும் ஒவ்வொரு தீர்த்தம் இருக்கும். அதாவது அந்த தீர்த்தத்தை வந்து என்ன செய்வாங்க, நம்ம பூமி பூஜை போடுகையிலையோ இல்லை கும்ப கும்பாபிஷேகம் பண்ணும்போதோ வீட்டில் ஒரு புனித காரியங்கள் செய்யும்போதோ சிலர் தேடி போய் எல்லா தீர்த்தத்தையும் எடுத்துகிட்டு வந்து தெளிப்பாங்க. கொஞ்சம் தீர்த்தம் வீட்டில் இருக்கட்டும்னு வைப்பாங்க இல்லைங்களா. இதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம தீர்த்தம் சரிம்மா, இது இந்த தீர்த்தமெல்லாம் இருக்குது, நீங்கள் சொல்கிற தீர்த்தத்தை நம்ம எப்படி வைக்கிறது, அது என்ன தீர்த்தம் அப்படின்னும்போது சித்தர்கள் திடீர்னு ஆகாய கங்கை தீர்த்தம் வேணும் அப்படின்ட்டு நினச்சா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, தென்னை மரத்தில் அந்த இளநீ இருக்கு இல்லைங்களா, இளநீ இளநியை கீழே மண்ணில் அப்படி பிடுங்கி கீழே போடாமல் அப்படியே கையால் எடுத்து அவங்க கையால் இருந்து நம்ம அப்படியே வாங்கணும். கீழே வைக்கக்கூடாது அந்த இளநியை. ஒரு அஞ்சு இளநீ நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த அஞ்சு இளநியவும் எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் ஒரு தாம்பூலத்தட்டை வச்சுட்டு அதில் ஒரு துணியை வச்சு அது மேலே வைக்கணும். கீழே அந்த இளநியை நம்ம எங்கேயுமே வைக்கக்கூடாது. வைக்காமல் நம்ம எப்படி அதை இளநியை நம்ம பயன்படுத்துறது? இளநீ உள்ளேருந்து வெளியே வந்தால் தானே நம்மளுக்கு அது தீர்த்தோன்றது. அப்படியெல்லாம் கிடையாது. அந்த இளநியை இப்போ வந்து காசியில் தீர்த்தம் வாங்கின்னு வந்து சொம்பில் இது போட்டு நம்ம அப்படியே வச்சு நம்ம பூஜை ரூமில் வச்சு நம்ம பூஜை செய்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான் அஞ்சு மண்கலையம் வாங்கி பச்சரிசி மேலேயோ இல்லை நெல் மேலேயோ வச்சு அந்த இந்த கங்கை தீர்த்தங்கள் எல்லாம் நம்ம வந்து இதுக்குள்ளே சமர்ப்பணம் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்மக்கிட்ட பன்னீரோ இல்லை நம்மக்கிட்ட சுத்தமான கங்கை த தீர்த்தம் எது இருக்குதோ அந்த சொம்பில் எல்லாம் ஊற்றிட்டு கலசத்துக்கு என்ன பண்ணுவோம், மேலே தேங்காய் வைப்போம் இல்லையா, அந்த தேங்காய்க்கு பதிலாக இந்த இளநியை அது மேலே வைக்கணும்.
சரி, வச்சிடுறோம். அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு கலசத்து மேலே இருக்கிற அந்த இளநீ குலதெய்வமாகவும், இன்னொரு கலசத்து மேலே இருக்கிற அந்த இளநீ இஷ்ட தெய்வமாகவும், அடுத்த கலசத்தின் மேலே இருக்கிற இளநீ நம்ம எங்கே போனாலும் வீடு வீட்டு தெருவு முனையில் இருக்கிற தெ தெய்வத்தை இப்படி நமஸ்காரம் பண்ணிட்டாவது போவோம் இல்லையா, அந்த தெய்வமாகவும், இன்னும் ரெண்டு கலசத்தில் இருக்கிறத அந்த குடும்ப தலைவருடைய ஜென்ம லக்னம் இருக்கும் இல்லையா, அந்த லக்னத்துக்குரிய தெய்வம் யாரோ அவங்க, ராசிக்குரிய தெய்வம் யாரோ அவங்க, இவங்களை அஞ்சு கலசமாக நம்ம பாவிச்சிருக்கோம். இந்த அஞ்சு தேங்காய்க்கும் நம்ம என்னவா பாவிச்சிருக்கிறோமோ அவங்க பேரை நூற்றி எட்டு முறை சொல்லி பூஜை பண்ணணும். சரிம்மா, லக்னத்துக்கு வச்சதையும் நம்ம ராசிக்கு வச்சதையும் என்னவா சொல்லி பூஜை பண்ணுறது? லக்னம்னா என்ன? அவங்க யார்? அப்பா. அதாவது விதை விதை விதைக்கிறவங்க தகப்பன். ஸோ அதை அறுவடை பண்ணுறவ தாய், ராசி. சரிங்களா? அப்போது சூரியன் சந்திரன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவங்கள நம்ம அர்ச்சனை பண்ணணும். சூரியன் அப்படின்ற இடத்துல சிகப்பு மலரில் அர்ச்சனை பண்ணணும். சந்திரன்ற இடத்துல வெ அதாவது மல்லிப்பூக்கள், வெள்ளையாக இருக்கிற எந்த பூவாக இருந்தாலும் அது மூலிமா நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி இவங்களை எல்லாம் பூஜை பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் குலதெய்வத்தை குபேர மொழியிலையும், வாயு மொழியில் இஷ்ட தெய்வத்தையும், கன்னி மொழியில் அந்த தெருவில் இருக்கக்கூடிய தெய்வத்தையும், அடுத்து அப்படியே இந்த பக்கம் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லக்னத்துக்கு இருக்கிறது அக்னி மொழியிலையும், வீட்டின் சென்டர் பாகத்தில் சந்திரனையும் இதை வந்து மேலே கட்டிடணும், ஒரு துணியில் கட்டி. இதை வந்து ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையும் இதை நம்ம செய்துட்டு இருக்கிறத எடுத்துன்னு போய் கங்கையில் விட்டுறணும். இதை செய்துட்டு வரும்போது என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, குடும்பத்தில் மன அமைதி கிடைக்கும், தெய்வ கடாட்சம் கிடைக்கும். நம்ம தலைக்கு பெரிய இடியே வரப்போகுது அப்படின்னும்போது அது வந்து நம்மளுக்கு இடி மாதிரி தெரியாது, பனி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பலவித அற்புத அற்புதங்களையும் கொடுக்கும். இதில் வந்து பக்தியே இல்லாத குடும்பமாக இருந்தால் கூட, பக்தின்றது என்ன? அதாவது எப்போ, அதாவது நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோன்ற மாதிரி நல்லவங்க மனசை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தாமல் நம்ம போகிறோமோ அந்த அளவுக்கு கர்மா சேராமல் இருக்கும். பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதை செய்யும்போது அதெல்லாம் செய்ய விடாத நல்லதை மாத்திரம் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருக்கும். வணக்கம்.